தேவிர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் தேவிர்கே ஜி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே உலகை என்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எங்குயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள் நிதியும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே செம்மையானவள் துர்கா ஜபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்த யானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் മമ്മയാനവൾ മുഴ ദർക്കയേ ദേവി ദുർഗേ ജയ ദേവി ദുർഗയേ ദേവി ദുർഗയേ ജെയേവി ദുർഗേ ഉയരുമാണൾ ദുർഗാ ഉടലുമായവൾ ഉലകമായവൾ പൈരുമാനവൾ പൈരുമായവൾ പടരും കൊമ്പവൾ കുമ്പവൾ പണു പൊങ്കിടും പഴുത്ത ദുർഗയേ ദേവി ജയ ദേവി ദുർഗയേ ദേവി ജയ ദേവി ദുർഗയേ തുൻപ மாற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி ஜெய தேவி ஜையே குபுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருபுமானவள் துர்கா திருஷூரிமாயவள் திருநீற்றிலிடம் திகழும் துர்கையே தேவிர்கையே தேவி தேவிர்கையே ஜெய ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் தன் தாயை வேண்டினேன் ராகு துர்கையே என்னை காக்கும் துர்கையே தேவி தேவி ஜெய தேவிர்கையே தேவி தேவிர்கையே ஜெய தேவி தேவிர்கையே கன்னி துர்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீர கனகதுர்கையே அன்னை துர்கையே என்று மருளும் துர்கையே अंबु दुर्गे जय दुर्गा दुर्गे देवी दुर्गे जय देवी दुर्गे देवी दुर्गे जय देवी दुर्गे देवी दुर्गे जय देवी दुर्गए देवी दुर्गे जय देवी दुर्गे देवी दुर्गे देवी दुर्गे देवी दुर्गे